ஒரு சில வீடுங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால தீராத கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். பண கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். எதனாலன்னு அவங்களுக்கும் புரியாது. நல்லா தானே சாமி கும்பிட்டுட்ருக்கோம், எல்லாருக்குமே நல்லது தானே நினைக்கிறோம், ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. பணத்துக்காக அவங்க படாத கஷ்டம் படுவாங்க. பணம் இருக்காது. அப்படியே பணம் வந்தாலும் அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காது. ஏதாவது ஒரு கடன் கொடுக்குற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து அப்படி இல்லைன்னா பணமே வராமல் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? பண கஷ்டம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தால் எல்லாருக்குமே ரொம்ப மிக முக்கியமான ஒரு பங்கு வாழ்க்கையில் பணங்கிறது. அது வந்து நமக்கு வரவே இல்லைனாலும் கஷ்டம், அப்படி வந்த பணம் தங்கலைனாலும் கஷ்டம், மேலும் மேலும் கடன் இந்த மாதிரி போயிட்டே இருந்தாலும் ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் இருக்குது. பரிகாரங்கிறத விட சாமிக்கிட்ட வேண்டிக்கணும். இதை செஞ்சால் போதுங்கிறாரு. நான் சொல்லலை, Kanchi mahaperiyava இதை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக Kanchi mahaperiyava ஏதாவது ஒரு விஷயம் சொன்னார்னாவே நிறைய ஆராய்ச்சிகள் செய்து சின்ன பரிகாரம் தான் சொல்வார். எளிய பரிகாரமாக தான் இருக்கும். இந்த ஒரு சின்ன பொருள் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்வு செய்யுமா அப்படின்னா நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு செய்யும். இல்லை எந்த சந்தேகமே இல்லை. இதை வந்து நம்ம செஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து நான் சொல்ல போகிற பொருளை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம். கண்டிப்பாக இது என்னன்னு மட்டும் நான் சொல்ல போகிறேன். வாங்க, நம்ம வந்து பச்சை கற்பூரம் சொல்கிறோம். பச்சை கற்பூரம் வந்து தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உடையதுன்னு எல்லாருக்குமே தெரியும். பச்சை கற்பூரம் வீட்டில் இருந்தாவே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிறைஞ்சிருக்கும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு அடுத்தபடியாக ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு ஏலக்காய் தான் சொல்லுவாங்க. ஏலக்காய்க்கு அந்த அளவுக்கு தெய்வ சக்தி ஈர்த்து கொண்டு வைக்கிற பழக்கம் இருக்குது, அந்த தன்மை இருக்குது. அதனால் இந்த ஏலக்காவை நம்ம எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஏலக்காய் நிறைய வேணும்ன்ட்டு இல்லை, இதை எப்படி செய்யணும்? காலையில் நம்ம எந்திரிச்சோன்னே நல்லா குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கணும். இதுக்கு விரதமெல்லாம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நல்லா குளித்து சுத்தமாக இருந்துட்டு பூஜை அறையில் தான் செய்யணும். நம்ம இஷ்ட தெய்வத்தின் முன்னாடியோ இல்லைன்னா நம்ம குல தெய்வத்துக்கு முன்னாடியோ இந்த வழிபாட்டை செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 3 ஏலக்காவை நான் சொல்கிற மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ குல தெய்வத்துக்கிட்டேயோ வச்சுருங்க. வச்சுட்டு அதை வந்து நல்லா மனதார பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, பணம் வர மாட்டேங்குது, என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சொல்லி மண்டியிட்டு இதிலிருந்து நான் வெளியே வரணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், இதுக்கு நீங்கள் தான் எனக்கு துணை செய்யணும்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு அந்த 3 ஏலக்காயை வலது உள்ளங்கையில் வச்சு மூடிக்கங்க. நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. திருப்பியும் இந்த மாதிரி நல்லா பிரார்த்தனை முடிஞ்ச வரையில் நீங்கள் எந்த அளவுக்கு மனதார உள் மனசில் கடவுளை நம்பி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு அடையும். அந்த 3 ஏலக்காயும் நல்லா மூடி வச்சுக்கிட்டு நல்லா உளமாற தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. இப்படி பிரார்த்தனை செய்துட்டு அந்த ஏலக்காவை ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. இதே மாதிரி 11 நாள் நம்ம செஞ்சுட்டே வரணும். 11 நாளும் செஞ்சுட்டு அந்த 11 நாள் செஞ்ச ஏலக்காவையும் ஒரு டப்பாவில் போட்டுடலாம். இதை என்ன செய்யணுன்ட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். அது இதே மாதிரி நம்ம ஒரு நாள் செய்ய தவற விட்டாலும் திருப்பி முதல் நாளுண்டு நம்ம கணக்கு வச்சுக்கணும். சில இடையூறுகள் வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிட்டு திருப்பி முதல் நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி 11 நாள் செஞ்சோன்னையும் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்றொன்னா குறைஞ்சு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிரும், கடன் தொல்லை குறைய ஆரம்பிச்சிரும். இந்த ஏலக்காவை நம்ம என்ன செய்யணும், டப்பாவில் செஞ்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, வேண்டிட்டு அந்த ஏலக்காவை சுத்தமான ஒரு நீரோடையில் விட்டுறலாம். விட்டுட்டு கைகால் படாத இடத்துல நீரோடையில் கொண்டு போய் சேர்த்துடணும். இவ்வளோதான். இந்த எளிய பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த கடன் தொல்லை, நம்ம எது செஞ்சாலும் அதுக்கு பணம் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனையிலேருந்தும் வெளிவந்து நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். கண்டிப்பாக நம்பி செய்யுங்க. மகா பெரியவா சொல்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் பல நல்ல விஷயங்கள் இருக்குமா. எளிய பரிகாரமாக தான் சொல்வார். அவர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிற முறையை தான் நமக்கு எடுத்து சொல்கிறாரே ஒழிய கண்டிப்பாக நமக்கு இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நம்பி செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இல்லங்கள் தோறும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி.